முதல்வர் ஸ்டாலின் கஞ்சாடை காட்டியிருந்தால் கோட் சூட்டை கலட்டி டவுசரோடு அனுப்பியிருப்போம் கவர்னரே அப்படின்னு திமுகவினர் சொல்றதை எப்படி பார்க்குறீங்க?
சார், முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி ஒரு ஓஞ்ச மேளம், தீஞ்ச தீக்குச்சி, காஞ்ச கரித்துண்டு, அவ்வளவுதான். அவருக்கு திமுக இனிமேல் வாழ்க்கை கிடையாது. ஆகையினால திமுக ரவுடித்தனமா பேசினாதான் வாழ்க்கை என்று பேசுகிறார். சூரியநாராயணனை எமர்ஜென்சியில ட்ரௌசரை கலத்தினது காங்கிரஸ், சிட்டி பாபா நுங்கெடுத்தது காங்கிரஸ், கனிமொழியும் ஆராசாவையும் உள்ள போட்டது காங்கிரஸ். அவங்க டவுசரை கலத்ததுக்கு இவங்களுக்கு தைரியம் இல்லை. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் டவுசரை இவங்க கலத்திடுவாங்களா? சார், உங்க தலைவரே முன்னாள் சிஎம்ஏ வீட்டுக்கு போலீஸ் போகும்போது முத்துக்கருப்பன் உள்ள போகும்போது ஐயோ என்ன காப்பாத்து, ஐயோ என்ன காப்பாத்துன்னு கத்தினவர் தான். எங்களுக்கு டவுசரை கலத்தின அனுபவம் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, டிஆர் பாலு சொன்னார் சார், செந்தில் பாலாஜி அரசானவர் ஐயோ செந்தில் பாலாஜி பேண்ட்ல போயிட்டாருன்னு சொன்னார். டிஆர் பாலு தான் சொன்னார், யாரும் சொல்லலை. அதனால சத்தியமூர்த்தி, உங்களுடைய டவுசர் உங்களுடைய பேண்ட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க. நீங்க ஏற்கனவே காஞ்ச கறி துண்டு, தீஞ்ச தீப்பெட்டி, ஓஞ்ச மேளம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.